அனுபவிப்பதோடு நின்று விடாதே. ஆசை, முயற்சி, அடைதல், துய்த்தல், பகிர்தல். உனக்கு என்ன கிடைத்திருக்கிறதோ அதை உன்னளவில் வைத்து கொள்ளாமல் சக மனிதர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கக்கூடிய உள்ளம் உடையவனாக நீ உன்னை செதுக்கிக் கொள் என்று சொல்லுகிற. இப்படி மகரிஷியினுடைய பொன்மொழிகள், மகரிஷி காட்டுகிற வழிகள் எல்லாம் படிக்க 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 மகரிஷியின் மீது நமக்கு மிகப்பெரிய மரியாதை அல்ல, மரியாதையை மீறிய பக்தி ஏற்படும். அந்த பக்தி முதலில் ஒரு சாதாரண சாமியாரை சந்திக்கப் போகிறோம் என்று நினைத்து கொண்டு சென்ற நான் இன்று வரை என் வீட்டில் வந்து பாருங்கள், அவருடைய வாழ்க அந்த அதை நீங்கள் அந்த கையையே வைத்து கொண்டிருக்கிற கோலத்தையே பாருங்களேன், இல்லையா? அதனால் வந்து நான் மகரிஷியுடைய பக்தன் தான். நீங்கள் அந்த மகரிஷிக்காக.